ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மூணு PRIME TIME serial மூணு சேனலில் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. எல்லா ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா சீனியர் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்து சடனாக குவிட் ஆக அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சேனல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் டிவியில் ரீசெண்டாக லான்ச் ஆன மீனாட்சி சுந்தரம் சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த சீரியலில் நம்ம ஹீரோயின் மீனாட்சி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாட்டி கேரக்டரில் ஆக்ட்ரஸ் வரலட்சுமி மேம் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து சுந்தரி அண்ட் கரண்டாக போயிட்டு இருக்க கெட்டி மேளம் சீரியலுமே ஜீ தமிழில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அந்த ரோலில் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க மீனாட்சி பொண்ணுங்க சீரியல், சாரி மீனாட்சி சுந்தரம் சீரியலில். சடனாக குவிட் ஆகியிருக்காங்க. ரீசன் கேட்கும் போது அவங்களுக்கு வந்து சில ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் வில்லியம்ஸ் சாந்தி வில்லியம்ஸ் அம்மா வந்து நியூ பார்ட்டியாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றின அறிமுகமே தேவையில்லை. நிறைய மூவிஸில் பார்த்துருக்கோம், நிறைய சீரியல்ஸ்லுமே இவங்க வந்துட்டு இவங்க ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை தொடர்ந்து சன் டிவியில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆடுகளம் சீரியல். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும். Because Aadukalam serial ப்ரோமோலேயே வந்து டெல்லி கணேஷ் சார் இருந்தாங்க. பட் அந்த சீரியல் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து தவறிட்டாங்க. ஸோ அவங்களுடைய அதாவது ஷூட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வச்சு தான் ஸ்டார்டிங் ஃபியூ எபிசோட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தாடி ராமமூர்த்தி சார். இவங்களுமே சில சீரியல்ஸில் பார்த்துருக்கோம், பல மூவிஸில் பார்த்துருக்கோம். அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை தொடர்ந்து மற்றும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் விஜய் டிவியில் நடந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆனால் ஆஹா கல்யாணம் சீரியல் கரண்டாக 6 o'clock ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. அதுவுமே அப்கமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்துட்டு வர இருக்கு. கௌதம் வந்து கையும் களவுமா சிக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் ஒரு சைட் இருக்கு. யாரும் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமாவே இந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நிறைய பேர்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து இவர் நம்ம கூட பயணிச்சுட்டு இருந்தாரு. நம்ம தாத்தா கேரக்டர் பண்ண ஆடிட்டர் ஸ்ரீதர் சார் ரொம்பவே அந்த ரோலுக்கு வந்து சூப்பர் ஆப்டா வந்து பொருந்திருந்தாங்க. பட் சடனாக குவிட் ஆகியிருக்காங்க. என்ன ரீசன்னு தெரியல. இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor and dance master Tarun master தான். இவங்களை பற்றி சொல்லணும்னா எனக்கு இமீடியட்டாக ஸ்ட்ரைக் ஆனது காற்றுக்கென்ன வேலி சீரியலில் இவங்க பண்ண சிவானந்தம் பெரியப்பா ரோல் தான். அதில் ரொம்ப சூப்பரான ஒரு பாசிட்டிவ் கேரக்டரில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து வேற ஒரு லாங்குவேஜில் இந்த டான்ஸ் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக இருந்தாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் தமிழில் கம்பேக் கொடுக்குறாங்க. ஈவன் மலர் சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே குவிட் ஆக்கிட்டாங்க. இவங்க தான் ஆஹா கல்யாணம் சீரியல்ல நியூ தாத்தாவா வர இருக்காங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.